திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லட்சுமி உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தெல்லிய ஜோதியே திருவிளக்கே, சாரதே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலட்சுமி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம். பாக்கியலட்சுமியாம் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளிக்கும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌந்தர்ய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரிக்கு நமஸ்காரம். அம்மா ஓம் சக்தி நமஸ்காரம். சக்தியே தேவியே நமஸ்காரம். நலமெல்லாம் தருவாய் நமஸ்காரம். விளக்கே விளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே.